Thalapathyvijay அவர்கள் இப்போ கேரளாவில் இருக்காருன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அந்த நியூஸை பார்த்தீங்க அப்படின்னா news channel, news paper, social மீடியான்னு சொல்லி நம்ம எல்லாத்துலேயுமே வந்து பார்த்துருப்போம். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா Thalapathyvijay அவர்கள் டே 2, அதாவது அந்த கேரவன் மேலே, அதாவது எங்கே Thalapathyvijay அவர்கள் போனாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பஸ்ஸு மேலேயோ ஒரு கேரவன் மேலேயோ அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏறி நம்ம தளபதி ஃபேன்ஸ்க்கு வந்து கை காட்டி பார்த்தீங்க அப்படின்னா வணக்கம் சொல்லுவார். சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு க்யூட்டாக ஒரு செல்ஃபி எடுப்பாருன்னே வந்து சொல்லலாம். ஸோ அந்த செல்ஃபியுமே பார்த்தீங்க அப்படின்னா செம்ம ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஸோ Thalapathyvijay பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து செல்ஃபி எடுத்தது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மைக்கை வாங்கி 2 வார்த்தை வந்து பேசியிருக்காரு. ஸோ கேரளா ஃபேன்ஸை மீட் பண்ணதில் பார்த்தீங்க அப்படின்னா தலையை வந்து ஒரு மாதிரி உற்சாகமாக வந்து பேசியிருக்காரு. ஸோ அப்பேல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நபர், ஸோ இந்த கூட்டத்தில் கருப்பாடுலாம் வந்து இருக்குன்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி ஒரு கருப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா அவர் மேலே வந்து கல்லை விட்டு வந்து எரிய வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ த்ரோ ஆன கல் நல்ல வேளை பின்னாடி வந்து போயிருச்சு. இது பெரிய அளவில் எந்த ஒரு நியூஸ் சேனலுமே வந்து கவர் பண்ணல. ஸோ ஒரு நபர் வந்து இந்த ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ வீடியோ வந்து போடலாம், பட் காப்பிரைட் இஷ்யூ வந்துடும். அதனால உங்களுக்கு ஸ்டில்லு மட்டும் போடுறேன். ஸோ தளபதி வந்ததை பார்த்தீங்க அப்படின்னா கேரளா ஃபேன்ஸ் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரியே வந்து கொண்டாடுறாங்க. ஸோ அதை வந்து கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கணுங்கிறதுக்காகவே இந்த மாதிரி ஒரு கருப்பாடு வந்து கூட்டத்தில் நுழைஞ்சிருக்குன்னே வந்து சொல்லலாம். ஸோ அந்த கருப்பாடுக்கு நீங்கள் ஒரு நச்சு பதில் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள்.